உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இங்கே ரொம்ப சத்தமாயிடுது. இந்த டேலைட் சேவிங் பண்ணதுனால இந்த டைம் மாற்றி வச்சுட்டாங்க. இப்போ 1 hour எங்களுக்கு பின்னாடி தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ எங்களுக்கு இப்போ 4 மணிக்கு எழுந்தோம்னா 3 மணி தான் ஆகும். அதனால் 1 hour extra தூங்கலாம் அப்படின்னு நினச்சி ஏதோ பண்ணி டைம் போனதே தெரில எனக்கு. 9 10 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ 9 மணிக்கு போஸ்ட் பண்ணணும். அந்த டைம் இது மறந்துடுது. எங்கள் அம்மா தான் ஞாபகப்படுத்துனாங்க. அதனால என்னால் இப்போ பண்ண முடியல. இப்போது ரெக்கார்ட் பண்ணால் கூட எனக்கு தெரியல. மூவிங் சத்தம் உங்களுக்கு கேட்குதா? They started. என்ன சண்டே மார்னிங்கு எல்லாரும் ஆரம்பிச்சிருவாங்க. மூவிங்கு கார்டனிங் எல்லாம் சத்தமாக தான் இருக்குது. அதனால் எப்படி பண்ணால் நல்லா வருமானு எனக்கு தெரியல. ஆனால் பேக்யார்டில் ஒரு 1.5 நிமிஷம் வீடியோ ஒன்று அன்றைக்கி எடுத்தேன், ஒரு 2-3 நாள் முன்னாடி. அதை நான் சும்மா போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் வந்து சூரியன், எங்கள் பேக்யார்டு எல்லாம் ஒரு நிமிஷம்தான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். சரியா? நான் நாளைக்கு என்ன சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அபவுட் சிட்டிங் போஸ்டரில் ஸ்டேபிளாக ஒரு இடத்துல மோர் தென் 21 மினிட்ஸ் உக்காந்தாதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்றது எனக்கு புரிஞ்ச விதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பயுமே நம்ம வந்து ஸ்டேபிளாக உட்காரணும். அந்த சித்தி ஆகணும் நம்மளுக்கு, ஆசனா சித்தி வரணும் நம்மளுக்கு. அது வந்ததுனா தான் நம்மளுக்கு பலன். அதனால தான் இப்போ சவாசனா பண்ணும்போது ஈஸியாக டவுன்லோட் ஆகும். ஏன்னா அந்த ஆசனா சித்தி ஆயிடுச்சு நம்மளுக்கு இல்லையா? நம்மளுக்கு சம மாதிரி படுத்துன்னு இருக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஆக்சுவலாக சிட்டிங் போஸ்டரை விட அந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக படுத்துறது நல்லா தான் இருக்கும். பட் அந்த முதுகெலும்பு நீட்டாக தான் இருக்கும். பட் அந்த ஆங்கிள் வேறு இல்லையா? அதனால நான் அதை பற்றி நாளைக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி என்னை மன்னிக்கணும். எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது இன்றைக்கி நிறைய சொல்லணும்னு நினச்சேன். நான் மூவிங் டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பிச்சுட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஆரம்பிச்சிடுவார். இப்போ டர்ரு டர்ரு பயங்கரமாக சத்தமாயிடும். சரியா? எங்கள் பேக்யார்டில் எழுத்தத்தை ஒரு சின்னது விளாக் மாதிரி அதை பாருங்கள். வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலையிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சும்மா பேக்யார்டில் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணால் எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்ட்டு பண்ணேன். மத்தியானம் வெயில் இங்கே ரொம்ப குளிராக இருக்கா, இந்த வெயில் ரொம்ப சுகமாக இருக்குது. பார்க்குறீங்களா எங்கள் வீட்டு பேக்யார்டு? சூரியன் சூப்பராக இருக்கார். இது ஒரு பியர்ஸ் ட்ரீ. இந்த ட்ரீ சரியாகவே வரல, ஆனாலும் வச்சுருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். இது பாருங்கள் முருங்கை மரம், உயரமாக இருக்குது. அது முருங்கை மரம், வாழை மரம், வெத்தலை கூட இருக்குது, கொடியெல்லாம் இருக்குது.
பார்த்தீங்களா எங்கள் பேக்யார்டை? நான் நாளைக்கு காலையில் இங்கே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு ஐடியா. எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். இயற்கையோட பேசிட்டு அப்படியே பார்க்கலாம். முன்னெல்லாம் சூரியன்னா ஓடுவேன் பயந்து, இப்போல்லாம் சூரியன்னா ஆசையாக பார்க்குறது. ஏன்னா அங்கே அந்த அந்த சூரிய மத்தியில் போய் உட்காந்தாதான் நம்ம வந்து அந்த அருட்பேரொளியை அடையிறதுக்கான முதலடி. சந்திரன், அதுக்கப்புறம் சூரியன் போகணும் இல்லையா? அதெல்லாம் அங்கே போக வேண்டாம், தவத்தில் அப்படி சொல்லி தருவாங்க. ஆக்சுவலாக சூரியன் இங்கே இருக்காரு, சந்திரன் இங்கே இருக்காரு. ஏன்னா பூமி இருக்கு இல்லையா, பூமியில பக்கத்துல சந்திரன் இருக்காரு. சந்திரன் வந்து தானா சுத்துறது இல்லை, பூமியோட சக்தியில தான் அது சுத்தும். ஆனா அது வந்து அறிவிளக்கம் நமக்கு இங்க இருக்கு. ஆனா சூரியன் இங்க உள்ள இருக்காரு. ஏன்னா சூரியனுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அதனால எனக்கு ரொம்ப இப்பெல்லாம் பிடிக்குது சூரியனை பார்க்கறதுக்கு. இது குட்டியா ஒன்று சும்மா போட்டுட்டு நாளைக்கு இதை இன்க்ளூட் பண்றேன். முடிஞ்சா காலையில இங்க உட்காந்து சொல்றேன். ஒரே செட்டப்பு கொஞ்சம் போர் அடிக்குது, இயற்கையோட உட்காந்தா நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன்.
நாங்கள் அப்படியே எங்கள் முருங்கைக்கீரை பறித்து எங்கள் அம்மா போட்டு இங்கே பார்த்தீங்களா அடை பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை அடை வாழை இலையில் போட்டு சாப்பிட போகிறேன்.
ஸோ எங்கே வந்தாலும் நம்ம ஊர் கல்ச்சரை விடாம வாழை இலை, இரும்பு கடாய், முருங்கைக்கீரை, எப்படி இப்படி தான் எங்கள் லைஃப் ஸ்டைல் ஓடிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன்.